சகோதரன் உயிரோடு எழுந்திருந்திருப்பானே, அவன் மரித்திருக்க மாட்டானே, அவன் வியாதியிலிருந்து சுகம் பெற்றிருப்பானே என்று சொன்னார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அந்த வீட்டிற்கு அவன் மரித்த பிறகு போனான். ஆனால் அவனோ வியாதியாய் பல நாட்கள் இருந்து கடைசியாக மரித்து விட்டான். மரித்து போன பிறகு அந்த வீட்டுக்கு போனார். அந்த சகோதரி எல்லாரும் அழுதார்கள். ஆனால் இயேசு சொன்னார், இப்பவும் என்னால் அற்புதம் செய்ய முடியும், நீங்கள் விசுவாசித்தால் நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று சொன்னார். உடனே ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்கள் சகோதரன் உயிர்த்தெழும் நாளிலே அவன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று சொன்னார்கள். ஆண்டவர் சொன்னார், இப்போ உங்க அந்த கல்லறைக்கு வாருங்கள் என்று சொல்லி கல்லறை கூட்டிக் கொண்டு போனார். அந்த காலத்துல குகையிலே அந்த கல்லறை இருக்கு. குகைக்குள்ள அந்த பிணத்தை வைத்திருப்பார்கள். அந்த கல்லை ஒரு பெரிய கல்லை வைத்து மூடி வைத்திருந்தார்கள். அந்த கல்லை எடுத்து போடும்படி சொன்னார். உடனே அங்கே கூடியிருந்த மக்கள் சொன்னார்கள், அந்த சகோதரி சொன்னார், அந்த கல்லறையின் வாசலில் கல்லை எடுத்து போட்டால் நாருமே, பிணவாட நாருமே என்று சொன்னார்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்க கல்லறை எடுத்து போடுங்கள், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று சொன்னார். உடனே கல்லை எடுத்து போட்டார்கள். மரித்து போன லாசர் என்கிற அந்த மனிதனுடைய பெயரை இயேசு சொல்லி, லாசரே வெளியே வா என்று சொன்னார். உடனே அந்த மனிதன் வெளியே வந்தான். பாருங்கள், என்ன அற்புதம், என்ன அதிசயம். அந்த சகோதரிகள் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த ராத்திரி வேளையிலையும் கூட அருமையான தேவ ஜனங்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் கூட இயேசு வர விரும்புகிறார். இயேசு உங்க வீட்டிற்குள்ளே வந்து இழந்து போய் நீங்கள் காணப்படுகிற ஆசீர்வாதங்கள், எந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்கள் இழந்து போயிருக்கீங்களோ, ஒருவேளை நீங்கள் சுகத்தை இழந்து போயிருக்கலாம், பணத்தை இழந்து போயிருக்கலாம், நீங்கள் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், பிரச்சனைகளோடு கூட இருக்கலாம். இந்த இயேசு உங்கள் வீடு தேடி வந்திருக்கிறார். இந்த அன்புள்ள